வணக்கம் அண்ணா, நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
வணக்கம். ம் சரி.
உங்களோட பேர்?
சிவகரன்.
சிவகரன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்றைக்கு பர்த்டே.
சரி, உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களோட பர்த்டேயில் உங்களை வாழ்த்த சொல்லி சர்ப்ரைஸாக எங்கிட்ட கிஃப்ட்டு கொஞ்சம் தந்து அனுப்பியிருக்கிறாங்க. யாராக இருக்கும்? மிக்கிட்ட நிறைய கிஃப்ட்டு கொடுத்து உங்களோட பிறந்த நாளுக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. யாராக இருக்கும்?
குழு ஏதாவது இருக்கா?
நீங்கள் ஆரம்பத்தில் கண்டுபிடிங்க, அப்புறம் நாங்கள் போக போக குழு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்.
ஃப்ரெண்டாக்கள பேர் பொதுவாக சொல்லாமல் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபரை சொல்லுங்கள்.
இல்லை, அப்படி இல்லை, நானும் ஃப்ரெண்ட் ஆக்கள் இல்லாட்டி இப்போ ஒய்ஃப் வந்து
இல்லையே, வேறு ஒரு ஆள்கிட்டேருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
இங்கே இருக்கிறாங்க.
ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்குது. உங்களுக்காக உங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி உங்களை வாழ்த்துறதோட அவங்களோட அன்பை வந்து உங்கள்கிட்ட வெளிப்படுத்தணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
சரி, நீங்கள் ஒரு குழு கொண்டுக்குங்க.
அதான் சொல்லியிருக்கமே, பிரான்ஸ்லேருந்து வந்திருக்குது உங்களுக்காக. இந்த நள்ளிரவில் நடுச்சாமத்தில் தங்களுடைய அன்பை கட்டாயம் வெளிப்படுத்தணும்னு சொல்லித்தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. அன்போட காதலோட சேர்த்து அனுப்பியிருக்கிறாங்க. மிக்கியே எல்லாத்தையுமே சைகையில் உங்களுக்கு காட்டுது. சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. நாங்கள் ஒன்றொண்டா பார்ப்போம், சரியா? முதல்லையே உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது. யாரா இருக்கும்?
தெரியல.
சரி இல்லையா? வடிவா யோசிங்க. உங்களோட சகோதரங்களா இருக்கலாம். சகோதரங்களா இருந்தால் யாரா இருக்கும்?
சோறு இங்கே இருக்கிற அக்கா இல்லாட்டி ஊரில் இருக்கிற அக்கா
அவங்க அனுப்பியிருக்க மாட்டாங்களா?
அனுப்பியிருப்பாங்க.
அப்போ ஸோ யாரா இருக்கும்? வடிவா யோசிங்க. இல்லைன்னு சொன்னால் மிக்கி அடுத்தடுத்த கிஃப்டை வந்து தராது. சரி, அடுத்த கிஃப்டையும் நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். சரி, இந்த கிஃப்ட்டுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட்டு மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. என்னவா இருக்கும்? சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ சொல்லுங்க என்னவா இருக்கும்?
T-shirt ladies.
சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
ம்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி டிஷர்ட் வந்திருக்குது. பட் நீங்கள் சரியாக சொல்கிறீங்க, எங்களுக்கே டவுட்டாக இருக்குது. சில வேளை இந்த கிஃப்ட்டை அனுப்பினால் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க போல், கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கு வாங்கிக்கொள்ள சொல்லி, அப்படி எதுவும் இருக்கா?
இல்லை இல்லை, ஒரு தடவை சொல்லு.
சரி, உங்களுக்கு அடுத்து வந்திருக்க அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, இந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருக்கும்? வடிவா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக பார்த்து பார்த்து ஓண்டா எங்களோட சேர்ந்து ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. அவங்க அன்பை வெளிப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள்
நோ, நார்மலாக கிளாஸ்.
கிளாஸா?
ம்
சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி மஜிக் கப் வந்திருக்குது, மஜிக் கிளாஸ். சரி, அதில் என்ன ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி பார்த்துடுவோமா?
சுடுதண்ணி வைங்க.
சரி, அதை நாங்கள் கடைசியாக பார்த்துக்கொள்வோம்.
ம்
இப்போ தொடர்ந்து அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். நீங்கள் கிஃப்டை வாங்கிக்கொண்டே யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
ம்.
யாரா இருக்கும்?
இது பழத்தட்டு.
சரி, பழத்தட்டுன்றது ஓகே, பட் யாரா இருக்கும் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்காக?
ஒய்ஃப் தான்.
இவ்வளோ நேரம் நிறைய பேரை சொன்னீங்க, இப்போ திருப்பி ஒய்ஃப்னு சொல்கிறீங்க. பட் இந்த கிஃப்ட் வந்து வெளியில் வேறு ஒரு ஆள்கிட்டேருந்து வந்திருக்குது.
ம். நீங்கள் பிரான்ஸ்லேருந்து சொன்னீங்க.
அதான் பிரான்ஸ்லேருந்துன்னு சொல்லியிருந்தேன். அப்போ யாரா இருக்கும்?
ஒய்ஃப் தான். ஒய்ஃபுண்டு யாராவது சேர்க்கலாம்.
ஒய்ஃப் அங்கே இருக்கிறாங்க.
ஊரில்
ஒய்ஃபின் பேர்?
தாட்சாயினி.
ஆனால் அவங்க ஊரில் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இங்கே இருந்து பிரான்ஸ்லேருந்து உங்களுக்காக வந்திருக்குது. சில வேளை உங்களை விரும்புகிறாக்களா இருக்கலாம், இல்லை உங்களோட கடந்த கால வாழ்க்கையில் சம்மந்தப்பட்ட ஆக்களாக கூட இருக்கலாம்.
கடந்த காலம் என்று சொல்கிறதுக்கு இல்லை.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் தொடர்ச்சியாக பார்ப்போம்.
ம்.
இது என்னவா இருக்கும்?
Photo frame.
சாதாரணமாக இந்த சைஸை பார்த்தாலே ஃபோட்டோ ஃப்ரேம்னு சொல்கிறீங்க சொல்லலாம்.
ம் ம்.
பட் இந்த ஃபோட்டோவில் யார் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
சில வேளை அவங்களோட ஃபோட்டோ இல்லாட்டி என்டையும் அவங்களையும் சேர்ந்த ஃபோட்டோ.
சில வேளை உங்களுக்கு கிஃப்ட் அளிக்கிறாங்கன்ற ஃபோட்டோ இருக்கலாம், சில வேளை உங்களோட குடும்ப ஃபோட்டோ கூட இருக்கலாம்,
இதை வச்சு நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்.
சில வேளை உங்களோட எக்ஸ் லவ்வர்ட்ட ஃபோட்டோ கூட இந்த ஃப்ரேமில் இருக்கலாம்.
ம். கடுப்பேத்தாயங்க.
சரி, வாங்கி பாருங்க என்ன ஃபோட்டோ இருக்குன்னு சொல்லி.
ஓகே.
உங்களுக்கு பர்த்டே கேக் வந்திருக்குது, அதையும் பார்ப்போம். சரி, உங்களுக்காக வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் வந்து மிக்கிட்டேருந்து வாங்கி கொள்ளுங்க.
ம்.
சரி, கேக்கில் ஏதாவது புழு இருக்கா உங்களுக்கு?
அவதான் தங்க பிள்ளை.
சரி, கேக்கில் எங்க ஹாப்பி பர்த்டே தங்க பிள்ளைன்னு சொல்லி தான் இருக்குது.
ம்.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க?
அவதான் வைஃப் தான்.
வைஃப் தான், வேறு யாருமே இல்லை.
இல்லை.
இதயத்தில் நிறைய இதயத்தாலேயே அனுப்பியிருக்கிறாங்க உங்களுக்காக பார்த்து பார்த்து.
ம்.
சரி, நாங்கள் கடைசியாக மஜிக் கப்பையும் பார்த்துட்டு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
ம்.
அதுக்கு முதல்ல இந்த டிஷர்ட்டை நீங்கள் மாற்றிட்டு வாங்க.
சரி, ஓகே.
சரி, கடைசியில் நாங்கள் மஜிக் கப்பில் யார்கிட்ட ஃபோட்டோ வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
ஓகே.
சுடுதண்ணியை விடுங்க, யார்கிட்ட ஃபோட்டோ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீங்க, நாங்களும் ஆர்வத்தோடு இருக்கோம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. சரி, யார்கிட்ட ஃபோட்டோ வந்திருக்கு?
அவன்தான்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்கு இவ்வளோ கிஃப்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் உங்களோட ஒய்ஃப் தான் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட ஒய்ஃப் தாட்சாயினி தான் ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து நேரடியாக இல்லையென்று சொல்லி மறைமுகமாக எங்களுக்கு கூட வாழ்த்தணும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா உங்களோட ஒய்ஃப் வந்து உங்களுக்கு இப்படி விஷ் பண்ணுவாங்க, சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி?
இல்லை இல்லை.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
ஒய்ஃபுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
I love you தங்க பிள்ளை.
I love you தங்க பிள்ளையா? ரெண்டு பேருமே மாறி மாறி அப்படி தான் கூப்பிடுவீங்களா?
அதே மாதிரி தான்.
சரி, அதுக்கான அர்த்தம் என்னன்றது செல்லமா இருக்குதா? அதை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இல்லை இல்லை.
சரி, ஓகே. உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பாசமும் உங்களுக்குள்ள இருக்கிற இந்த தங்கப்பிள்ளைன்ற வார்த்தையும் வந்து காலந்தூராகவும் அன்பாகவும் பாசமாகவும் வந்து இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக்கிறோம். அதோட இந்த பிறந்த நாளில் உங்களோட மனைவி தாட்சாயினி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஓகே, நன்றி. ஓ.
உயிரை கண்டேன் கண்டேன் என்னுடையவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
அதை தூக்கிக்க.
உற்று உன்னை பார்க்கையிலே ஒற்று கிடைத்த தனிமையினை கற்று தந்த காதல் வழி விட்டு போனதே. ஊர் கூடும் நல்ல நல்ல தடங்கள் எல்லாம் உன்னை கூட்டிக் கொண்டு கை கோர்த்து கொண்டு இதை சேர்த்து வைக்க நல்ல இடங்களை நாம் வா தேடி தேடி போவோம்.
இதழ் சேர்ந்திருக்கும் அந்த நேரத்திலே மூடி நீ இருக்கும் வேளையிலே என்னென்ன வர வேண்டும் என்பதையே நான் வேண்டி வேண்டி கேட்பேன்.
வானம் பார்த்து கிடந்தேனே, மழையாய் வந்து விழுந்தாயே, வழித்துணையே வழித்துணையே. வண்ணம் சூழ்ந்த இடமெல்லாம் வா வா ஓடி திரிவோம் வா, என் துணையே வழித்துணையே நீயே.